Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா பிரெட் முட்டை ஸ்லைஸ், ஸ்வீட் பிரெட் முட்டை ஸ்லைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 4 முட்டையை வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி வச்சிருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர், நெய் தேவையான அளவு, உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்து வச்சிருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன், ஒயிட் சுகர், ஒரு டம்ளர் பால், ஒரு 8 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு விஸ்கு வச்சு இந்த முட்டையை நல்லா அடித்து எடுத்துடலாங்க. உங்கள்கிட்ட விஸ்கு இந்த மாதிரி மேஷ் பண்ணுறது இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி இருக்கும், இதை கூட நீங்கள் வச்சு கூட அடித்து எடுத்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்குறதுக்கு தான் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். உங்களுக்கு பெப்பர் வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், ஆப்ஷனல் தான், வேணான்னா விட்டுறலாம். அந்த ஒரு பிஞ்சு ஏலக்காய், கூடவே சர்க்கரை வந்து நான் கம்மியாக தாங்க சேர்த்திருக்கேன். எடுத்து வச்ச சர்க்கரை 50 கிராம் சர்க்கரை, அதில் நான் 5 டேபிள் ஸ்பூன்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா இது ப்ரெட்டு வந்து ஸ்வீட் ப்ரெட்டுன்றதுனால நான் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன் சர்க்கரை. இப்போ அதிலே ஒரு டம்ளர் பாலும் ஒரு 100 ml பால் அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். உங்களுக்கு ஏலக்காய் நான் பொடி பண்ணி வச்சுருக்கனால அதுலேருந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் தட்டி போடுறதா இருந்தால் ஒரு ஏலக்காய் போதும், தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டுறலாம். இப்போ முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த தோசை தவா எடுத்துக்கோங்க. தவா நல்லா சூடேறட்டுங்க. இப்போ அந்த ப்ரெட்டை வந்து இந்த முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் எதுவும் நான் சேர்த்தலைங்க. பாருங்கள், நெய் எண்ணெய் எதையுமே அப்ளை பண்ணல, வெறும் தவா சூடேறணுன்னே அதை சேர்த்துட்டேன். இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுட்டு இப்போ திருப்பி போடும்போது நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம், நீங்கள் பட்டர் வேணும்னா நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டரும் உடம்புக்கு நல்லது தான். இப்போ இது ஒரு நிமிஷம் போல் வேக விட்டுட்டு பார்க்கலாங்க. பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பிட்லையா பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் ஒரு டம்ளர் பாலோட இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான பிரெட் ஸ்லைஸ் ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எல்லா ப்ரெட்டையும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லா ப்ரெட்டையும் நான் இதே மாதிரி போட்டு எடுத்துட்டேன். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக, இப்போ நோன்பு மாதம் இஃப்தார் ஸ்பெஷலாக கூட நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் முட்டை பிரெட் ஸ்லைஸ் ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.